அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. ஃபர்ஸ்ட் ஏன் நான் இவ்வளோ சைலண்டாக பேசுகிறேன் அண்ட் எப்படி டயர்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டைம் வந்து இங்கே காமிக்கிறேன் பாருங்கள், வேணும்னு போட்டிருக்கு 4:43. காலங்காத்தால 4:33. இன்னும் தூங்கலை. நேற்று என் காணொலியில் பார்த்துருப்பீங்க, நான் ஃபேமிலியை சர்ப்ரைஸ் பண்ண வந்தது. இன்னும் தூங்கவே முடியலை. ஸோ அதான் அம்மா வந்து ஒரு சாரி ப்ளவுஸ் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னு. அதை ஸ்டிச் பண்ணலாம், எனக்கு தூக்கம் வரல தானே, அப்போ அதை ஸ்டிச் பண்ணலான்னு தான் நான் ஹாலில் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ அந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தருமென்று சொல்லிக்கொண்டு இன்னொன்று சொல்லணும், நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி 1 மந்த் ஆகுது. இந்த 1 மந்தில் நிறைய சப்போர்ட் கிடச்சிருக்கு, நிறைய உறவுகள் கிடச்சிருக்கு எங்களுக்கு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. அண்ட் நான் நேற்று சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், நேற்று என் வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஒரு குட் நியூஸ் ஒன்று இருக்குன்னு. அந்த குட் நியூஸ் நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். மயூக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிவிட்டு, தென் வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லிவிட்டு, அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கும் சொல்கிறேன். அது வந்து நாங்கள் எப்படி சந்தோஷப்படுவோமோ அப்படி தான் நீங்களும் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க ப்ளவுஸ் கட்டிங்கு வீடியோ பார்க்கலாம். போர் அடிச்சிச்சுன்னா கீழே எழுதுங்க போருன்னு, பட் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில் பார்ப்போம். எனக்கு எவ்வளோ நேரம் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நான் அது சொல்ல முடியாது. It's depends on my mood. 40 மினிட்ஸ்லேயும் தைப்பேன், 20 நிமிஷத்துலேயும் தைப்பேன், அது என் மூடை பொறுத்து இருக்குது. அண்ட் நான் இந்த வீடியோவில் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும், ரேவதி அக்கா. அதாவது நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கும், இன்ஸ்டாகிராமில் ரேவதி டெய்லரிங்னு இருக்காங்க. நான் அது இதில் போட்டுடுறேன். அவங்கக்கிட்ட தான் நான் 3 டேஸ் மாஸ்டர் கிளாஸ் செய்தேன். அவங்க சொல்லி கொடுத்த விதத்தில் நான் இப்போ எனக்கு சரி, என்னை சார்ந்தவங்களுக்கு சரி, எல்லாருக்கும் ப்ளவுஸ் தைக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ எல்லோரும் நினைக்கலாம் 3 நாளாக தைக்க முடியுமான்னு. எஸ், இப்போ அவங்க 1 டேயாக 2 டேஸாக போடுறாங்க. 2 டேஸில் it is possible. Sorry. So வாங்க போவோம் காணொலிக்கு. அம்மா கேட்கும்போது நான் சொன்னேன், அம்மா டைமிங் எனக்கு தைக்க இயலாது, ப்ளீஸ் நீங்கள் வேறு யார்ட்டையும் கொடுங்கன்னு தான் சொன்னேன். ஆனால் அம்மா கேட்டு யார் செய்யாமல் இருப்பாங்களா என்ன? ஃபர்ஸ்ட்டுக்கு நான் எப்போவும் லைனிங்கை அயர்ன் பண்ணுவேன். ஐயோ கொள்ளுறது பார்த்தீங்களா?
ஏன்னா இப்போ இது வாஷ் பண்ணி, அதாவது அடிக்கடி யூஸ் பண்ணுற ப்ளவுஸ்னால் லைனிங்கை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு, லைனிங்கை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்தால் நல்லா. நான் இதை ஹாஃப் வேல வச்சு அயன் பண்ணிடுவேன். ஏன்னா அடிக்கடி அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது தான். அதனால் நீட்டாக இருந்தால் சரி, நேராக இருந்தால் சரி. எழுதுங்க கீழே உங்கள் எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு ஸ்டிச்சிங் தெரியும்னு. ஸ்டிச்சிங்குக்கு முக்கியம் அண்ட் சாரி ப்ளீட்டிங்குக்கு தெரியும் தானே உங்களுக்கு. ஒரு நல்ல ஸ்டீம் அயனர். ஐயோ நான் சொன்னல கொளறதுன்னு எனக்கு ஆடும், சாரி. அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுப்போம். அம்மாவுக்கு 1.5 மீட்டர் துணி எடுப்பேன். காரணம் என்னென்னா அம்மா வந்து எல்போ ஸ்லீவ் தான் போடுவாங்க. மற்றபடி 1 மீட்டர் போதும் அவங்க போடாட்டிக்கு. ஆனால் எல்போ ஸ்லீவ்னால 1.5 மீட்டர் எடுப்பேன். ஓகே, அயன் பண்ணியாச்சு. என்ன தான் 1.5 மீட்டர் லைனிங் எடுத்தாலும் சாரி ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் தானே வரும். அதை மூட்டி மீட்டி தைக்கணுமா? அண்ட் கெஸ் பண்ணுங்கள், அந்த சந்தோஷமான செய்தி என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இதில் வச்சு கீறிடுவேன். ஆனால் உங்களுக்கு ப்ராப்பராக காட்டுறதுக்காக நான் ஹாலில் வச்சு செய்கிறத இதையும் அயன் பண்ணிடுவோம். இது எப்போவும் பிற பக்கத்தில் தான் அயன் பண்ணணும், அதாவது ராங் சைடில் தான் அயன் பண்ணணும். காரணம் என்னென்னா கோல்டு ஜரி இருக்குது தானே, அது கிளம்பி கொண்டு வரும். மூடுறது தான் வடிவாயம் பண்ணுவேன், அதில் தான் அந்த மடிப்பு இருக்கும். ப்ளவுஸ் தைச்சிட்டு நான் கண்டிப்பாக ஃபிட்டிங்கை காட்டுறேன் எப்படி இருக்குது அம்மாவுக்கு.
வீடியோ எடுப்போம் நாம. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சுருக்கம் வந்திருக்காது. இனி மற்ற பக்கம் திருப்பி போட்டு அயன் பண்ணலாம். அந்த கோல்டுக்கு மட்டும்தான் அப்படி, மெயின் ஃபேப்ரிக் அப்படி இல்லை. ஓ, I love it. இது ஒரிஜினல் காஞ்சிபுரம். ஸ்ரீலங்காவில் எடுத்துகிட்டு வந்தாங்களாமா. ஒரிஜினல் காஞ்சிபுரம் அது தெரியுது ஸ்ரீலங்கா அப்படியே. அதான் சாஃப்ட் காஞ்சிபுரம் சொல்லுவாங்க தானே, அதுதான். அது ஒரிஜினல் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் சாஃப்ட் காஞ்சிபுரம் இது. ஏன்னா அயன் பண்ணோன்னே ஒவ்வொரு மடிப்பும் போயிடுது. ப்ளீட் எடுக்கவும் சூப்பராக நிற்கும். உங்களுக்கு கொஞ்சம் பின்னுக்கு தள்ளிக்கிறேன். ரைட். அம்மாவுக்கு இது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்க போகிறேன்னு நம்புகிறேன். ஏன்னா அவங்க நேற்றுலேருந்து கேட்டுருந்தாங்க, பிள்ளை ஸ்டிச் பண்ணி தாரீங்களா? அது நம்ம போங்கம்மா, நானே டயத்தில் வந்திருக்கேன். எனக்கு தூங்க முடியல, அந்த இடம் மாற்றுறதுனால தூங்க முடியல. இந்த கோல்ட் பரவாயில்ல, ஏன்னா இது இடுப்புக்கு தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால ஓகே, இடுப்புக்கெல்லாம் கைக்கு எடுப்பேன், தெரியாது பார்த்துட்டு எடுப்பேன். ஸோ கீரை போது பார்ப்போம். ஒன்று பார்ப்போம். சீசர், சாக். இது வந்து எப்படின்னா ஹீட் பட்டதும் அந்த சாக் வரைஞ்சிடும். என்னோடய மெஷர்மெண்ட் புக் அம்மாட எழுதி வச்சுருக்கேன். இன்ச் டேப், இது கர்ஃப், ஆமோல் கர்ஃபா, இதோட பேர் எனக்கு தெரியல வடிவா. நான் இவ்வளோ திங்ஸ் வச்சுருக்கேன் சரியா. மம்மி ஓகே, அம்மாடைய இதில் எடுப்போம். அம்மாவுக்கு ரொம்ப சிம்பிளான ப்ளவுஸ் தான். என்னென்னா அம்மா வந்து ப்ராக்கட் ப்ளவுஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, பிரின்சஸ் கட் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃப்ரண்ட் ஓப்பன். ஸோ நல்ல பக்கத்து மேலே போட்டுட்டு இருக்கா.
இது நான் ஃபாஸ்ட்டாக தான் போடுவேன், ஏன்னா இது ரொம்ப போர் அடிக்கும். ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன் நான் என்னென்ன செய்கிறேன்னு. இப்போ நான் பேக் பீஸ் கட் பண்ண போகிறேன். ஐ மீன் அம்மாவோட பேக் லென்த் வந்து 19, 19 மார்க் பண்ணுவோம். ஷோல்டர் 7. தெரியும் உங்களுக்கு. அம்மா வாரத்துக்கிட்ட கட் பண்ணி வச்சாலே போதும் எனக்கு, தெரியுமா? கட் பண்ணிட்டேன்னா நான் ஸ்டிச் பண்ணிடுவேன். 7. இதை நான் எவ்வளோன்னு சொல்ல மாட்டேன். அது அப்புறம் உங்களுக்கு இப்படி தைக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ரேவதி அக்காவை மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க ஆன்லைன் கிளாஸும் கொடுக்குறாங்க. India, Sri Lanka, world wide இந்தியாவுக்கு எல்லாம் போய் ஆஃப்லைன் கிளாஸும் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறது, யோசிச்சு பாருங்கள். ஒரு நாளில் வாங்கி ஒரு நாள் ப்ளவுஸ் தைச்சி போட்டு நீங்கள் போட்டுட்டு போகும்போது எப்படி இருக்கும்? எல்லாரும் வித்தியாசமாக பண்ணுவாங்க. நான் இப்போ எத்தனை வருஷமாக ஸ்டிச் பண்ணுறேன்? 2020லேருந்து ஸ்டிச் பண்ணுறேன். 5 வருஷம் ஆகுது. அம்மா வந்து ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் ப்ளவுஸ் போடுவாங்க. ஸோ அதனால எனக்கு ஈஸி. அந்த டிசைன் வேணும், இந்த டிசைன், நானாக ஏதாச்சும் ஒரு டிசைனை வச்சு கொடுப்போம், அதை போட்டுருவாங்க அம்மா. ஸோ யா, நான் வேணும்னா இன்னொரு வாட்டி பிரின்சஸ் கட் பண்ணி காமிக்கிறேன் இன்னொரு ப்ளவுஸில் இன்றைக்கி. உங்களுக்கு வேணும்னா கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதம் அக்கா வந்து கிளாஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்தேன். அக்கா, thank you so much. Because of you நான் இந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். உங்களோட டீச்சிங் தான் காரணம் இதுக்கெல்லாம். நான் கொஞ்சம் சோம்பேறி, அதனால் என்ன பண்ணேன், இப்போ எல்லாத்தையும் மார்க் பண்ணிடுவேன், அது சரியாக இருக்கும். கட் பண்ணிட்டு காட்டுறேன். <laughs> வெயிட். அவங்க எனக்கு குருன்றதை விட எனக்கு ஒரு அக்கா.
அக்கா யோசிப்பா, என்ன திரு என்ன பண்ணுற நீ, நான் இப்படியா சொல்லி தந்தேன்னு. அக்கா நான் என்னோட ஈஸியான மெத்தடில் பண்ணுறேன் அக்கா, லேசி மெத்தட் இது அக்கா. நீங்கள் சொல்லி தந்த ப்ராப்பர் மெத்தடில் சோம்பேறியான லெஸ் இது. சோம்பேறிகளுக்கான இதை கட் பண்ணுவோம். நினைக்கலாம் 2 நாள் எப்படி ப்ளவுஸ் தைக்கலாம் வந்து. நான் உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கேன். நான் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் ஒரு ப்ரூஃபாக இருப்பாங்க அதுக்கு. அண்ட் அக்காட்ட படித்தா ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைக்கும், சரியா? ப்ளஸ் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். அக்கா வந்து நீங்கள் என்ன டைம் கேட்டாலும் உங்களுக்கு டவுட்டை க்ளியர் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்குது அதில்.
ஓகே, ஸோ இப்போ எல்லாம் கட் பண்ணிவிட்டேன். மெயின் ப்ளவுஸில் ஃபிட் பண்ண. ஸோ இவ்வளோ நேரம் நான் எப்படி ஸ்டிச் பண்ணேன்னு கட் பண்ணேன்னு பார்த்தீங்க. இப்போ 5 ஹால் நேரம் எப்படி கட் பண்ணேன்னு பார்த்தீங்க. இனி எப்படி ஸ்டிச் பண்ண இருக்கு பாருங்கள். நான் எப்படி மாட்டி வச்சுருக்கேன். ஸோ இதிலேருந்து இப்போ கலரை சூஸ் பண்ணிவிட்டு மிஷினை ரெடி பண்ணிவிட்டு எனக்கு லைட் செட்டப் எப்படி இருக்குன்னு தெரியல உங்களுக்கு. பட் நான் சொல்லியிருக்கேன், இந்த அம்மாவுக்கு இந்த கோல்ட் கோட் தான் பிடிக்கும், இப்படி கோட் தான். அதனால் வெட்டி எடுத்துக்குவோம்.
ஓகே, இப்போ என்னென்னா நான் எல்லாம் சுத்த வரை கட் பண்ணிட்டேன். என்ன பண்ண போகிறேன்னா இப்போ ஜாயின் பண்ண போகிறேன் எல்லாத்தையும். சரியாக ஜாயின் பண்ணணும். அப்புறம் தப்பு தவறி மாறி ஜாயின் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஓகே, நான் ஓவர்லாப் பண்ணால் நீட்டாக இருக்கும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். எப்படிங்க பார்த்து ஓவர்லாப் பண்ணுங்க. ரோல் அம்மாவுக்கு பிடிச்சி கொண்டுச்சு, பிடிச்சிருந்துச்சு தானே அம்மா? யா. ஸோ உங்களுக்கும் இப்படி ப்ளவுஸ் நீங்கள் தைக்கணும்னா, நான் ஆஸ் I said, நான் சொன்ன இருக்கேன் ஆல்ரெடி 3 டேஸ் மாஸ்டர் கிளாஸில் தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் அக்கா இப்போ ரேவதி அக்கா வந்து 2 டேஸ் மாஸ்டர் கிளாஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள நான் திரும்பி இங்கே போடுறேன். அவங்கள போயிட்டு டிஎம் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராமில். அவங்க வந்து ஃப்யூச்சர் ஆன்லைன் கிளாஸஸை பற்றி சொல்லுவாங்க. ஸோ அக்கா again thank you so much. Because of you நான் இப்படி ஸ்டிச் பண்ணக்கூடியதாக இருக்குது.
அண்ட் பார்த்தவங்க எல்லாருக்கும், இந்த காணொலியை பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. அண்ட் இன்னைக்கு I say goodbye and see you tomorrow. Bye from Thiru.